அன்பு நட்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மக்கள் தொண்டன் அசோக்குமார். இன்றைக்கி நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் குடைவரை கோயிலில் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இந்த சிற்பங்களுடைய தோற்றத்தை வந்து உங்களுக்கு வந்து நான் முழு வீடியோவாக இதில் நான் சேர்த்துருக்கேன். அதை வந்து பார்க்கலாம். ரொம்ப பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோமே. திருப்பரங்குன்றம், அதாவது தென்பரங்குன்றம் அருகாமையில் குடைவரை கோயில் திருப்பரங்குன்றம், அதனுடைய பகுதி தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இது வந்து மலை பாருங்கள், திருப்பரங்குன்றம் மலை. அதில் வந்து மலையில் குடைஞ்சி சிற்பங்கள் செஞ்சு வச்சுருந்துருக்காங்க. அதனது இங்கே பாருங்கள், அதில் வந்து குடஞ்சி போய் அந்த குகையில் செஞ்சுருக்காங்க. அதுக்கு உள்ள, அதுக்கு வெளியில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வெளிப்புற தோற்றம். வெளிப்புற தோற்றம் அப்படியே பார்த்திங்கன்னா அதனுடைய அழகை பாருங்கள். இப்போ உள்ளே போகிறோம். அருமை அருமை பாருங்கள். இடையில
நீ எதில் எடு?
நைட்டு மட்டும் மாதிரி
வேணாம், போட்டோல எடு, எடு சூப்பராக.
அதில் உள்ள தமிழ் எழுத்துக்கள், இது குறித்து தகவல்கள் வந்து எழுதியிருக்காங்க.
நைட்டு மட்டும்.
இதில் ஏதோ ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கருவறை, அந்த குகைக்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு குகை எதிரொலிக்குது பாருங்க. இதுதாங்க குடைவரை கோயில், திருப்பரங்குன்றம். வெளித்தோற்றம், பசுமையுடன் கூடிய வெளித்தோற்றம் அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. மனிதன் வாழ்வது கொஞ்ச காலம், இந்த மண்ணுக்கும் மனிதனுக்கும் பயனுற்றையே வாழ்வோம்.